சொன்ன வீரர்கள் வாங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு ஜாக்கி என்கின்ற பாஸ்கர் நினைவாக உப்சிகா.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமூக்காணிப்பட்டி ஸ்ரீ சோழியன் துணையோடு எஸ்சிஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
நாளூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தமராக்கி மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமாக விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கவனமாக விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமராக்கி வடக்கு வேலுச்சாமி யோகித்ராஜ் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமராக்கி ஏ தொல்காப்பியன் அழகர்சாமி MPPS அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக NFC Netaji புரட்சிப்படை சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மணியம்பட்டி கருத்தான் பேரன் ராஜபாண்டியன் அவர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி கள்ளப்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணியினுடைய ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடம் நிறைவேற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நட்டு கல்லும் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
காலை எருகளா என பொறுத்திருந்து
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நாளூர் நாட்டின் தாய் கிராமமான தமராக்கி மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த கலியுக வரத ஐயனார் ஏழை காத்தம்மன் அருளாடுது பாரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறங்கொண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா,
கை தட்டுங்கள். நாளைய வரலாறு. சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனை பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்தினார்.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிடுங்க. ரத்தம் வந்த மாதிரி இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லலூர் அணியினுடைய ஆட்ட நாயகர்
ஜாக்கி என்கின்ற பாஸ்கர் நினைவாக உப்சி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பு ஏற்று வருகை தந்திருக்கின்ற தமராக்கி ஏஜென்ட் ஏ பிரபு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக NSC Netaji புரட்சி படை சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மணியம்பட்டி கருத்தன் பேரன் ராஜ பாண்டியன் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமராக்கி வடக்கு வேலுச்சாமி யோகித்ராஜ் சார்பாக 201, தமராக்கி தெற்காப்பி அழகர்சாமி MPPS அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா, கை தட்டுங்க,
அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமாக ஆடுங்க.
அப்போ மாடு விரட்டி வந்து கொண்டிருக்கு. மறிச்சு உட்காரக்கூடாது. மாடு ஸ்ரீ இணைந்து செல்லுங்கள்.
கையில மஞ்சள் துண்டு கட்டியிருக்க பாரு, கவனமாக விளையாடுங்க, நிதானமாக விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மாடிற்கு மேலும் சிறப்பு பரிசா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆர் ரவி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இப்ப உள்ள உட்காராங்க, உள்ள உட்காராங்க, இப்ப உள்ள உட்காராதீங்க. இப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிடுங்க. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே கவி அரசு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா,
நாளைய வரலாறு. சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
கை தட்டுங்க, மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணுடைய மைந்தர் பிரிட்டி டிராவல்ஸ் உரிமையாளர் ஏ பிரபு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க மறிச்சு உட்காரக்கூடாது. நீங்க மாடு விரட்டி வந்து விழுவதற்கும் மறிச்சு உட்கார வித்தியாசம் இருக்கு, கவனம் விளையாடுங்க. ரெண்டு டைம் ஆன் பண்ணியாச்சு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை.
விதி மீறல் நீங்க பண்ணீங்க அப்படின்னா விழா கமிட்டி என்ன சொல்றாங்களோ அதான் தீர்ப்பு. சரிங்களா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைவேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் நாடு வல்லவர்களுடைய ஆட்ட நாயகன்
ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக எஃப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி சோழனை துணையோடு எஸ்விசி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
Last for 5 minutes, கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா,
நாளைய வரலாறு. சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசி புகழை நிலைநாட்டிட
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்களுடைய ஆட்ட நாயகர்
ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது மாட்டினுடைய உரிமையாளரா,
மாடுபிடி வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, பழவிழி ஓட்டமா, நாளைய வரலாறு.
இருவிழி ஆட்டமா, இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்கப் போவது காலையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு எட்டி பறிக்க லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
எங்காவது மாடு நல்ல மாடு டீமு நல்ல டீமு போட்டியா வீரரை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
சப்ஸ்டிடியூட் சப்ஸ்டிடியூட் நேரங்கள் நெருங்கி விட்டன.
சப்ஸ்டிடியூட் தம்பி.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலை சீட்டியை கைவிடுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியை கைவிடுங்கள்.
மாற விட்டுருங்க.
அப்ப இங்க வாங்க,
மாற விட்டுருங்க. அப்படியே மஞ்சள் துண்டுங்க வாங்க.
அப்ப இங்க வாங்க.
வாங்க, இங்க வாங்க. மாற விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.